ஆங்கில வார்த்தை பயன்படுத்துறேன். என் மேல நான் வந்து ரோட மறிச்சேனா, நான் வந்துகிட்டு இருந்த என்ன மறிச்சு நின்னவர் செல்வகுமார் டிஎஸ்பி. ஆனா இன்னைக்கு நாச்சியாபுரத்துல என்ன கொடுத்துருக்கீங்க உங்க பொய் கேஸ்? ராஜா சாலை போக்குவரத்தை தடுத்தார். வீடியோகிராபிக் எவிடன்ஸ். ஏன் பண்றீங்க? ஏன் பண்றீங்க? இவங்களை ஏன் கைது பண்ணிருக்கீங்க? நான் கேட்கிறேன். இன்னைக்கு திருப்பரங்குன்றம் இருங்க சார், அந்த தர்கால முஸ்லீம்க்கு சந்தன கூடு நடத்தலாம்னா நான் இப்ப நேர காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போறேன். எனக்கு வழிபாட்டு உரிமை இல்லையா? அவங்களுக்கு சந்தன கூடு உரிமை இருக்கட்டும், நான் தடுக்கல, நான் அப்ஜெக்ட் பண்ணல.
சார் இங்க ஒன்றும் இல்லை சார்.
நான் காசி விஸ்வநாதர் கும்பிட போறதை நீங்க தடுக்க முடியுமா? நான் கும்பிட போறேன். வாங்க எல்லாரும் நம்ம காசி விஸ்வநாதர் பார்க்கலாம். நாங்க அவங்க சந்தன கூடு நடத்தலாம்னா இந்து விரோத ஸ்டாலின் மே மாசம் மே மாசம் இருக்க மாட்டார் முதலமைச்சர். நான் கேட்கிறேன், நீங்க பண்ணுன தப்பு. 10 நாள் முன்னாடி பாலம் திறந்து வைக்க ஸ்டாலின் வந்தப்ப எங்க நிர்வாகிகளை ஏன் சார் நீங்க வீட்டு அரசுல வச்சிருந்தீங்க? What right you have got? Stalin என்ன சாஸ்வதமா? ஸ்டாலின் தோத்து போனா எமர்ஜென்சில அதிகமா நடந்துகின்ற அதிக்கிரமத்தில் ஈடுபட்டவங்க அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்த மாதிரி உங்க மேல நடவடிக்கை வரும். அப்படியே நினைக்காத. ஸ்டாலின் நிரந்தரம் இல்ல, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஆட்சி மாறின்னு இருக்கு. அப்ப நீங்க யாருக்கு சல்யூட் போடுவீங்க? அல்ல இல்லையா பாபுக்கா? சொல்லுங்க சார், ஏன் எங்களை எதிரியா நினைக்கிறீங்க?
சார், நாங்க யாரையும் எதிரியா நினைக்கல.
எங்களை எதிரியா நினைக்கிறேன் என்ன தடுக்கப்படாது.
நாங்க யாரையும் எதிரியா நினைக்கல சார்.
யாரையுமே எதிரியா நினைக்கல சார். நான் ஒரே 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 ஒரு விஷயம் தான், ஒரே ஒரு விஷயம் தான் சார்.
இல்லைன்னா இவங்களை ஏன் கைது பண்ணீங்க? நான் கேட்கிறேன், முஸ்லிமுக்கு சந்தன கூடு நடத்தலாம்னா இந்துக்கள் மலை உச்சியில காசி விஸ்வநாதர் ஏன் கும்பிடக்கூடாது?
சார் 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 இல்ல சார்,
ஏன் கும்பிட? ஏன் சார் தற்காலிகம்? இது என்ன அவுரங்கசீப் ஆட்சியா?
இல்ல சார், தற்காலிகம்லாம் இல்ல சார்.
மு க ஸ்டாலின் ஆட்சியா? முகமது ஸ்டாலின் ஆட்சியா? What is happening in Tamil Nadu? ஏன் தடுக்கிறீங்க நீங்க? அதோட இல்ல, எனக்கு வந்து நான் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி தான் வந்திருக்கேன். 10 நாளாவே நீங்க காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு யாரையும் அனுமதிக்க மாட்டீங்க.
ஆமா, அனுமதிக்கல, அனுமதிக்கல சார்.
இல்ல உள்ளுக்குள்ள யாரு இல்ல, சொல்லி முடிச்சேன் சார்.
இல்ல சார், இல்ல சார்.
இஷ்யூ ஆரம்பிச்சதுல இருந்து யாருமே போல சார், யாருமே இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம் போல சார்.
நான் இப்ப போறேன் சார்.
நான் சொல்லி முடிச்சேன், சொல்லி முடிச்சேன்.
காசி விஸ்வநாதர் பார்க்க நான் போனவன் ஏற்கனவே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும்.
சார், இப்போ ஒரே நிமிஷம், நீங்க இவ்வளவு தூரம் சொல்லிட்டீங்க, அதே மாதிரி எங்க சைடு இருக்கிறதையும் கொஞ்சம் கேளுங்க.
போன ஜனவரியிலேயே நான் போனேன். நீங்க எங்க ஆளை இல்லீகலா கைது பண்ணிருக்கீங்க.
நான்
இல்லீகலா தான்
ஸ்டாலினோட இல்லீகல் ஆர்டருக்கு அடிபணிஞ்சிருக்கீங்க.
இல்லீகலாலாம் பண்ணல சார், இல்லீகலாலாம் பண்ணல சார், இல்லீகலாலாம் பண்ணல சார்.
மதுரை இல்லீகலா செயல்படுற மதுரை கலெக்டர், மதுரை கமிஷனர் 2 பேரும் ஹிந்து விரோதிகளா செயல்பட்டு இருக்காங்க. ஆமா, இல்லைன்னா எப்படி தடுத்தீங்க? நீங்க கோர்ட் ஆர்டரை நிறைவேற்றினீங்களா?
இல்ல சார். நம்ம ரொம்ப சிம்பிளா சொல்லிடுறேன் சார். ஆல்ரெடி எல்என்டோ இஷ்யூ சாருக்கு முதல் நாள் என்ன நடந்துச்சு? எல்என்டோ இஷ்யூ இல்ல சார், நாங்க கிரியேட் பண்ணல சார்.
எல்லாம் நீங்க கிரியேட் பண்றது. முஸ்லிம்ஸ் எங்களை தடுத்தாங்களா? நீங்க தான் பண்றீங்க
இப்போ நீங்க சொல்றீங்கல்ல சார், இது வரைக்கும் இந்த ஊர்ல இது மாதிரி நடக்கலன்னு சொல்றீங்க. இப்போ நடக்குது இல்ல சார். இப்போ வந்து முஸ்லிம்ஸ் போக கூடாதுன்னு சொல்றாங்கல்ல சார். அன்னைக்குமே நடந்த போது தீபம் ஏத்தும் போது எங்கெங்க என்ன ரிலீஜியஸ் செரிமனி நடந்ததோ, இதுக்கு முன்னாடி நடந்தது நடந்தது.
சார். கோர்ட் தீர்ப்பை நிறைவேற்றினீங்களா?
இல்ல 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 இல்ல
இல்ல இல்ல, then you are acting illegally.
Sir, அது போய்கிட்டு இருக்கு சார். அது கோர்ட்ல கேஸ் போய்கிட்டு இருக்கு, அப்பீல் போய்கிட்டு இருக்கு சார்.
இல்ல sir, you are acting illegal. அன்னைக்கு வந்து வேற எந்த அப்பீலும் இல்ல.
இல்ல சார், நம்ம புதுசா நடைமுறையில உள்ள விஷயம் தான் நடக்கல.
இல்ல, நீங்க நீங்க நீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்தாத காரணத்தால் வழக்கு.
பழசா உள்ள எல்லாமே நடந்துச்சு சார்.
சார், பழசா உள்ளதுதான் சார்
நீங்க
பழசா உள்ள எதுவுமே
நடக்கல.
ஆன்டி ஹிந்துவா
மாற்றப்படல.
இதுதான் சார் பழசு.
நடந்ததுனால
1000 வருடம் 100 வருஷத்துக்கு முன்னாடி அங்க ஏத்திக்கிட்டு இருந்ததுதான் பழசு.
ஏன் சார் இந்துக்களை இப்படி கொல்றீங்க?
ஒரு நிமிஷம், அது நீங்க
நீங்க இப்ப ஏத்த மறுக்கிறதே புதுசு.
ஏன் இந்துக்களை கொல்றீங்க
ஜட்மெண்ட்டை முழுசா ஒரு தடவை படிச்சிருங்க.
அவருக்கு அது சொல்ல தேவையில்லை, அவருக்கு முழுமையா தெரியும்.
1862ல ஏத்த முயற்சி பண்ணாங்க, ஏத்தல. 1912ல ஏத்த முயற்சி பண்ணாங்க, ஏத்தல. இது வரைக்கும் ஏத்தலன்றது தான் ஆர்டர்ல இருக்குது. அந்த இடத்துல தீபம் ஏத்துனதாக வரலாறு இல்ல.
சார்?
இல்ல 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 ஒரு நிமிஷம்.
வரலாறு இல்லைன்னா சொல்லாதீங்க சார்.
என்ன சார் வரலாறு?
வரலாறு இல்லைன்ற வார்த்தை சொல்லாதீங்க.
அந்த இடம் இந்துக்களோட இடம், அந்த இடம் இந்துக்களோட.
இல்ல இல்ல இல்ல, அதுல அந்த இடம் டிஸ்பியூட்டட் லேண்ட் நான் சொல்லவே இல்லை. ஆர்டர்ல இருக்குது.
அதான் நீங்க அங்க ஹிந்து இடத்துல ஹிந்து ஏத்தப்படாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்க இந்து விரோதி தானே?
ஆர்டர்ல லேண்டோட டிஸ்பியூட் இல்ல.
You are anti-Hindu. You are acting at the behest of anti-Hindu Chief Minister Stalin.
सब कुछ देखो, फिर डिसाइड करो। 99 एकर्स डाउनलोड करो, सब मिलेगा।
Get Sport.
Hindu விரோதி தானே?
ஆர்டர்ல
You are anti-Hindu. You are acting at the behest of anti-Hindu Chief Minister Stalin.
உண்மையாலுமே ப்ரிவைலிங் எல்லண்டோ இஷ்யூ மட்டும்தான் சார் எங்களுடைய.
ஒரு எலண்டோ இல்ல சார், நீங்க கிரியேட் பண்றீங்க. Madurai collector and Madurai commissioner have created this whole ugly situation. நான் ஒன்னும் மதுரைக்கு புதுசு இல்ல. நான் ஜனவரி மாசம் 29, if I remember correct, நான் அங்க போன வருஷம் நான் வந்து காசி விஸ்வநாதர் கோயில போய் சாமி கும்பிட்டேன். இப்ப போறேங்கிறேன். நான் கந்தூரி நடக்கலாம்னா ஏன் h.raja Kashi Viswanathar கோயிலுக்கு போக கூடாது? வேற ஒண்ணும் இல்ல.
சார் கந்தூரிலாம் இல்ல
Should a Hindu beg before you?
Tandoori கிடையாது.
ஹிந்துனா உங்க முன்னாடி பிச்சை கேட்டு இருக்கணுமா?
நீங்க அனிமல் சாக்ரிஃபைஸ்ன்ற கான்செப்ட் கிடையாது. சந்தன கூடு நடக்குது சார்.
சந்தனக்கூடு.
அனிமல் சாக்ரிஃபைஸ் கோர்ட் ஆர்டர்லயே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே சார் வேணா கேட்டுக்கோங்க.
சரி சார், எதுவுமே வேண்டாம்.
கீழே வரைக்கும் நம்ம ஸ்க்ரூட்னி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நான் காசி விஸ்வநாதரை இப்ப கும்பிட போறேன். Very simple. நான் காசி விஸ்வநாதரை கும்பிட எனக்கு ரிலீஜியஸ் ரைட்டு, வர்ஷிப் ரைட்டு இருக்கா இல்லையா? இருக்கு. அப்ப வாங்க எல்லாரும் காசி.
சிம்பிள் அண்ட் ஸ்ட்ரைட் சார். இப்போ நீங்க வந்து டெம்பிளுக்கு மேல
ஏங்க முஸ்லிமுக்கு இது நடத்த முஸ்லிமுக்கு அனுமதி கொடுப்பீங்க, ஹிந்துக்களை தடுப்பீங்களா?
10 நாளா அனுமதிக்கல, 10 நாளா அனுமதிக்கல.
அப்ப நீங்க anti Hindu தானே?
Religious ceremony as per religious act அந்த இது 1991 படி எந்த ரிலீஜியஸ் செரிமனியும் போலீஸ் ஸ்டாப் பண்ணல.
இங்க பாருங்க சார், இப்படித்தான் 500 வருஷமா பாபரோட பிள்ளைகள் இப்படி பண்ணி நீங்க தடுத்தீங்க.
1947க்கு முன்னாடி என்னென்ன ரிலீஜியஸ்
இன்னைக்கு எம்பெருமான் ராமன் அயோத்தியில உட்கார்ந்து இருக்காரு.
பாபர் மஸ்ஜித் மட்டுமே அந்த ஆக்ட்ல எக்ஸ்க்ளூட் பண்ணி தான் அந்த ஆக்டே போட்டிருக்காங்க.
ஆமா
அந்த ஆக்ட் போடும்போது பாபர் மஸ்ஜித் கிடையாது, அது இல்ல சார்.
sir, are you teaching me?
சாருக்கு தெரியும், லீகலா தெரியும், அதனால திருப்பி சொல்றேன் சார்.
நான் வந்து அயோத்தி ராம் ஜென்மபூமி இஷ்யூல போராட்ட களத்தில் இருந்தவன்.
ரிலீஜியஸ் இல்ல சார், சார் 90 இல்ல இல்ல சார் 99 இல்ல சார், சர்வீஸ் வரலனால ஆக்ட் அதுதானே சார்.
இன்னும் நான் புதுசு இல்லை. நீங்க அப்ப சர்வீஸ்க்கு வந்திருக்க மாட்டீங்க.
1991 ஆக்ட்ல என்ன சொல்லுதுன்னா ஆல் ரிலீஜியஸ் செரிமனி பிஃபோர் 1997 1947ல இருக்க சார்.
இல்ல, நீங்க சர்வீஸ்ல இருந்திருக்க மாட்டீங்க, இவங்க பிறந்திருக்க மாட்டாங்க. ஆனா அன்னைக்கு நான் போராட்டத்துல இருந்தவன்.
1940
அதெல்லாம் இருக்கட்டும்மா. நான் என்ன உங்களை புரிய செய்ய விரும்புறேன்னா, நீங்கள்லாம் இப்படி பண்ணி பண்ணி 500 வருஷமா எங்களை அடிச்சு கொன்னு முலாயம் சிங் ஆட்சியில இந்துக்களை கொலை பண்ணி இத்தனையும் பண்ணீங்க. But ultimately you could not prevent.
Sir, 1947க்கு அப்புறம் என்னென்ன ரிலீஜியஸ் செரிமனி எப்படி நடக்குதோ அது அப்படியே தான் நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் அந்த ஆக்ட்ல சொல்லப்பட்டிருக்கு. பாபர் மஸ்ஜித் மட்டும் எக்ஸெப்ஷனல் போட்டிருக்கு.
ஒண்ணு வேணா,
அந்த ஆக்ட்லயே போட்டிருக்கு, பாபர் மஸ்ஜித் வந்து எக்ஸெப்ஷனல் போட்டிருக்கு.
நான் இந்த ஜனவரியில 25 ஜனவரியில காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போனேன், அர்ச்சனை பண்ணேன். இப்ப சாயந்தரம் நான் போய் அர்ச்சனை பண்ண விரும்புறேன், அவ்வளவுதானே.
அது கரெக்ட்.
நீங்க இவங்களை எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்க, எத்தனை பேர் என்ன ஆனாங்க தெரியல எனக்கு.
ஆமா, இவங்கள பார்க்க கூடாதுன்றீங்களா? அவங்கள ஏன் பார்க்க கூடாது?
ஏன்னா அஜித் குமார் என் மாவட்டம் அஜித் குமாரை கொலை பண்ணது போலீஸ் யூனிஃபார்ம்ல கொலை பண்ணீங்க.
பார்த்தா அவங்களோட இல்ல இப்ப அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப வந்தோன்னா இப்ப நீங்க
நான் என்ன சொன்னேன், உங்க
உள்ள போக கூடாதுன்னு சொல்றீங்களா என்ன? அவங்கள பார்க்க விடுங்க. இல்ல
அரஸ்ட்ல இருக்கவங்களை போய் பாக்குறது முறையே கிடையாது.
அவங்க அரெஸ்டா?
அப்படியா ஸ்டாலினை பண்ணுவீங்களா? ஸ்டாலின் வர்றாருன்னு நீங்க எங்க ஆட்களை வீட்டுல கஸ்டடியில் வச்சிருந்தீங்க, அது சட்டவிரோதம் இல்லையா? 10 நாள் முன்னாடி அவர் பாலம் திறக்க வந்தப்ப why you are acting at the behest of DMKங்கிறேன். நீங்க அதான் சொல்ல வந்தேன். இன்னைக்கு டிஎம்கே ஆட்சி
எல்லா அரெஸ்ட்டுமே ரிமாண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பிரிவென்டிவ் அரெஸ்ட் நாங்க பெயில்ல விடுவோம்.
சரி சார், அவங்கள பார்த்து என்னன்னு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு போக கூடாதுன்னா என்ன?
இது என்ன லீகலா நீங்க
இல்ல
சார் அட்வொகேட்டா பாத்துட்டு போறாருன்னா சொல்லுங்க சார். இல்ல எல்லாரும் எல்லாம் வர முடியாது, எல்லாரும் விட முடியாது.
எல்லாரும் வேணாம், எல்லாரும் வேணாம். அவங்க உங்க கூட 3 அட்வொகேட் வரல. மாவட்ட தலைவர் அட்வொகேட் மட்டும் வரட்டும்.
இல்ல, நான் கூட லாயர் தான்.
3 பேருமே
ஏன் சார் இந்துக்களை கொல்றீங்க? ஏன் இந்துக்களை கொல்றீங்க?
அவ்வளவுதான். இங்க மத்தெல்லாம் விலகி வாங்க.
இந்துக்களை கொல்றதே உங்க வேலையா போச்சு. நான் அந்த ஏசிட்டே சொன்னேன், ஜஸ்ட் ஒரு நிமிஷம் அவங்கள பார்த்துட்டு போறேன் நான். என்ன அனாவசியமா நிறுத்தி என்ன கத்த விட்டு இத்தனையும் பண்றது நீங்க தான். இல்ல அவங்கெல்லாம் வரமாட்டாங்க.
வழக்கறிஞர்
நான் சொல்றேனே உங்க ஏசிட்டால் தான். அவர் தான் he precipitated the matter.
இவரே அனுப்பிங்க.
அம்மா, தமிழ்நாட்டுல போலீஸ் தான் திமுக காரன் சொல்றான், இப்படி பண்றீங்க. நான் கேக்குறேன், எங்க மைனாரிட்டி மோர்ச்சா செக்ரட்டரி வீட்டுல ராத்திரி செவுரேறி குதிச்சு மிரட்டி இருக்கான். என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
டக்குனு அலோவ் பண்ணா முடிஞ்சா டாபிக் டெவலப் ஆயிட்டு இருக்கும்.
இல்ல, நேத்து ராத்திரி எங்க மைனாரிட்டி மோர்ச்சா செக்ரட்டரி வீட்டுல போய் 3 பேரு அவங்க வீட்டுல போய் கழுத்து அறுத்துருமேன்னு சொல்லியிருக்கான். இங்க இருக்கிற போலீஸ், உங்க கமிஷனர், உங்க கலெக்டர் என்ன பண்றீங்க? அதாவது முஸ்லிமா இருந்தாலும் நியாயத்துக்கு போராடினா பாதுகாப்பு கிடையாது உங்க கீழே.
மிரட்டினவனுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் கரெக்டான பாதுகாப்பு தான் சார் கொடுத்துருக்கோம்.
யாருக்கு மிரட்டினாளுக்கு தானே புரிஞ்சுக்கிட்டோம்.
எங்கேயும் எங்கேயும் இல்ல, எல்லா இப்ப
மிரட்டினாளுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க, உண்மைதான்.
என் மேல பொய் கேஸ். உங்க டிஎஸ்பி செல்வகுமார் இங்க இருந்தவர் ஏசியா.
கிருஷ்ணானே, கொஞ்ச நேரம் சூழ்நிலையை புரிஞ்சு பேசுங்க மேடம்.
அண்ணன் உள்ள போட்டோம்னே, நீங்க போங்க அண்ணே, உள்ள போங்க.
மேடம் 2 நிமிஷம் நீங்க டாபிக் டெவலப் பண்ணாதீங்க, விட்டுருங்க.
நீங்க வாங்க ப்ளீஸ் மேடம்.
யாரு நான் எதுவும் டெவலப் பண்ணல
கான்ட்ரவர்சி அதான் விட்டுருங்க, விட்டுருங்க,
மேடம் மூணு
சார்,
வேண்டாம்,
மேடம்.
நான் எதுவும் டெவலப் பண்ணல
டாபிக் இது பண்ண வேண்டாம்.
இல்ல இல்ல,
நான் இது வந்து
நீங்க ஒரு
இனிமேல்
அமைக்கபிளா
சார். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்,
நான் காசிக்கு போகணும். நீங்க ஸ்டாலினுக்கு பயந்தா மே மாசம் ஸ்டாலின் இல்ல.
சார். சார், இந்த சிச்சுவேஷன் கிரியேட் ஆன காரணம் என்ன சார்? ரோட்ல எப்படி நிப்பா நாங்க பாத்துட்டு வந்தோம்.
இல்ல, மே மாசம் ஸ்டாலின் சிஎம் இல்ல, திமுக ஆட்சியில இல்ல.
இவ்வளவு தூரம் ஆயிருக்காது, வந்திருப்பாரு, 5 நிமிஷம் பாத்துருப்பாரு, போயிருப்பாங்க.
அன்னைக்கு நீங்க சலுகை ஆள் மாறி
சார்,
மாறிண்ணே, நீங்க கூட்டு போங்க.
லாயர் தான் அனுப்புறேன், லாயர் அனுப்புங்க. என்ன பெர்மிஷன்? அவர் என்ன வழக்கறிஞர் தானே?
இல்லைன்னா அப்புறம் நீங்க வேணா மாத்தி பாரு.
ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் ராஜாவை சித்திரவதை பண்றீங்க.
தலைவருக்கு பாதுகாப்பு நாமா? அவர் பாட்டுக்கு 10 வழக்கறிஞர் போனா பாதுகாப்பு.
நம்ம எதிர்கூட்டத்துக்கு
அவங்க பாட்டு உள்ள
அதான் சொல்றேன், மே மாசம் ஸ்டாலின் சிஎம் இல்ல. அன்னைக்கு நீங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்க?
இன்னைக்கு பாதுகாப்பு நிப்பாங்கண்ணே
அன்னைக்கு சேகர் பாபு இருக்க மாட்டாரு,
சீனிவாசா கல்யாண மாலை வாங்க.
இருக்க மாட்டீங்க.
சீனி பழனியப்பா, பழனியம்மா
அன்னைக்கு ஸ்டாலின் வந்ததுக்காக எங்க ஒர்க்கர்ஸ் கைது பண்ணி வீடு ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சிருக்கீங்க.
நீங்க டைம் டிலே பண்ண பண்ண எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. அந்த பூர்ணச்சந்திரன் வீட்டுல என்ன நடந்துச்சுன்னு தெரியாது.
நாளை பின்ன இங்க இருக்கிற மந்திரி மூக்குலயா நீங்க வைக்கணும்.
சீனி பழனியம்மா கல்யாணம். சீனி பழனியம்மா.
சார். மாவட்ட தலைவர் உள்ள போனோம்
மாவட்டத்தில்
Let me be clear.
Please please சார்.
இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம்.
இது எங்க மாவட்டம் சார்.
இப்போ நான் let me ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், நான் சொல்றதை முழுசா கேளுங்க சார்.
சார் இது எங்க மாவட்டம், நீங்க ரொம்ப பண்றீங்க சார் தப்பு. சொல்லுங்க சார்.
நான் பார்ட்டி பீப்புளா அனுப்பல, ஆஸ் அட்வொகேட் நான்
ரைட்டு சார், டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட தலைவர் உள்ள போனோம்.
Let me be. நான்
இருங்க அண்ணே, ராஜ்குமார் அண்ணே சார், இங்க மாவட்ட தலைவர் உள்ள போகணும் கூட அது தப்பான பேச்சு.
நான் வந்து
ப்ளீஸ் இருங்க மேடம். கட்சியோட மாவட்ட தலைவர் மேடம், உங்களுக்கு எப்படி டிசி என்ன அந்த மாதிரி உள்ள போட்டோம்.
கோச்சுக்காதீங்க. இதை விட நான் இதை விட
அவர் அட்வொகேட் உள்ள போட்டோம்.
மாவட்ட தலைவருங்கிற அவர் அனுப்பல.
இல்ல
யாருமே
இல்ல இல்ல இல்ல
மாறி மாறி நீங்க கண்ட்ரோல் பண்ணி இது முடிச்சது
இல்ல, நான் அவரோட நான் போனேன். அவர் தனியால போனோம், நாங்க கூட அட்வொகேட்டா போறோம்ல. சார், நீங்க
என்னமோ ஆயிருமோன்னு பயப்படுறாரு மாவட்ட
ஆமா, பூர்ணச்சந்திரன் மாதிரி நாங்க மித்தாலும் யாரும் உங்களை இது பண்ண மாட்டாங்க, ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. ரெண்டு பேரும் தான் சொல்றேன். நாங்க அட்வொகேட்னால சொல்லுவீங்க.
வேணாம் வேணாம் சார் வரட்டும், வராரு நம்ம
ஒரே நிமிஷம் சார் சொல்லிதான்.
அட்வொகேட் அப்ப நாங்க அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க.
மாறி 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 மாறி
அண்ணா அண்ணா, நீங்க தயவுசெய்து அப்படி சொல்லக்கூடாது.
அட்வொகேட் விடுங்க.
மாறி மட்டும் பாத்துறேன். ID card.
இல்ல இல்ல, அட்வொகேட் சார்.
ரைட், நல்லது. இல்ல, ரைட், ரைட், ரைட். எல்லாரும் இருங்க, நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுறோம்.
அண்ணே, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க. எப்பா போட்டு போட்டு விடுப்பா.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
அண்ணே, அண்ணே, நீங்க வெளியே வாங்க. வெளியே, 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 வெளியே.